அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரீஸ் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு 1ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியின் 10 கேள்விகள். முதலாம் கேள்வி, ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கு உள்ள தலைமுறைகள் எத்தனை? இரண்டாம் கேள்வி, தாவீது முதல் பாபிலோன் சிறைப்பிடிப்பு வரை உள்ள தலைமுறைகள் எத்தனை? மூன்றாம் கேள்வி, பாபிலோன் சிறைப்பிடிப்புக்கு முதல் இயேசு வரை உள்ள தலைமுறைகள் எத்தனை? நான்காம் கேள்வி, மரியாள் எதனாலே கர்ப்பவதியானாள்? ஐந்தாம் கேள்வி, நீதிமானாய் இருந்தவனும் மரியாளின் புருஷனுமானவர் யார்? ஆறாம் கேள்வி, யோசேப்பு யாரை அவமானப்படுத்த மனதில்லாதிருந்தார்? ஏழாம் கேள்வி, ரகசியமாய் மரியாளை தள்ளிவிட நினைத்தவன் யார்? எட்டாம் கேள்வி, யோசேப்புக்கு சொப்பனத்தில் தோன்றியவர் யார்? ஒன்பதாம் கேள்வி, யோசேப்பின் குமாரனுக்கு தூதன் கொடுத்த பெயர் என்ன? 10ஆம் கேள்வி, ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பவர் யார்? 21/8/2024 மத்தேயு 1ஆம் அதிகாரத்தின் தேக்கப்பட்ட கேள்விகளுக்கு 10 கேள்விகளுக்கு 23/8/2024 இரவு 10 மணிக்குள் பதிலை அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048, 8220360048. மீண்டும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆதியாகமம் 10 கேள்வி உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.